வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எழுநூறு அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாவது புகழாகும். விராலிமலை இறைவனுடைய பண்ணாகும். தனன தந்த தந்தன தான தனன தனன தந்த தந்தன தான தனன தனன தந்த தந்தன தான தனதான. புதையல் என்ற பொன்பொருள் கோடி உலகில் கைவசம் இன்று கடை கண்டதை மேவுவதன புதுமையொன்று புந்தியில் தோண அழகு மடவாகன். புருடன் என்ற சொந்தமும் மேவவரோடதிக சொந்த பந்தமுமாகி இனிய உணர்ந்தல் என்ற பண்புறவாடி மழலை அழையின்ற இதய மங்கை கொஞ்சிட மேலும் மழலை பிறவி கண்டு கண்டு துயர் வாழ்வு பெரினும் இறைவன் எந்தை கந்த குகாவெனும் உயர் புகழ் பாடல் எழுதி சந்தத்தின் தொட பாடி உலகம் முழுதும் உந்தற் பொன் புகழ் புரி பணிகள் இதமுடன் பற்றின் செய்ய கால நிமிடம் மறவேனே. கதையறிந்த சிந்தனையோடொரு கிரீதனில் அமர்ந்த தங்கள் அராவிதம் எழில் கவலை கொண்டு செந்தமிழ் பாரதமதை தொடர்மேவி கவனமொன்றிட்டங்குறை நீடெழுதிய கரிமுகன் சித்தென்றுள ஞானமோடரன் கைவசம் செங்கனி பேண மனதில் வளர்கோபம் அதையுணர்ந்த பண்புடன் ஆதி பழனி மலையுடன் பொற்குன்றம் விராலி மலையும் அமர வந்த பந்த சுவாமி வருக என பாடும் அமர கொண்ட துன்பமும் மாற வலிய அசுரனின் கொத்தென்பது மாள பெரிய அமர் புரிந்த தந்திர ஞான முருக பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கு என்று இறங்கி வா முருகா.